மெகா பம்பர் பரிசு மேளம் அத்தியாயத்தோட எட்டாவது அத்தியாயத்தோட நாலாவது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்திருக்க எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் எங்களுடைய Subashini Enterprises உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் நேரில் வந்து கலந்துக்கிட்ட எங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் என் முனக்க வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் Subashini Enterprises YouTube சேனலை லைவ் டெலிகாஸ்ட் இதை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், அது இல்லாமல் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும், அது இல்லாமல் இப்போ இதில் சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் நம்ம பின்தொடரக்கூடிய ஃபாலோவர்ஸ் மற்றும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு தயாரிப்பு நிலையம். அதாவது பர்னிச்சர் பொருட்களில் கல்யாண சீர்வரிசை பொருட்கள், கா கிரகப்பிரவேச சீர்வரிசை பொருட்கள் அப்படிங்கிற ஏ டு இசட் நம்ம எல்லாமே நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். அதாவது ஒரு சாதாரண பூஜை டேபிள் இருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய க கட்டில், கிங் சைஸ் கட்டில், தேக்கு மரத்திலே செய்யப்பட்ட ஆறுக்கு ஆறு கட்டில் முதற்கொண்டு நம்ம நேரடியாக தேக்கு மரத்தில் நம்மளே உற்பத்தி பண்ணி இந்த பக்கம் நம்ம ஒரு மதுரை வரைக்கும் நம்ம டெலிவரி போகிறோம், இந்த பக்கம் கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறோம், இந்த பக்கம் வந்து காரைக்குடிக்கு, இந்த பக்கம் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, இந்த மாதிரி இந்த பக்கம் பெரம்பலூர், அரியலூர், இந்த மாதிரி ஜெயங்கொண்டம், சுற்றி கிட்டத்தட்ட நம்ம Subashini Enterprises YouTube சேனலை பார்த்து நிறைய வாடிக்கையாளர் நமக்கு பேராதரவு தந்துட்டு இருக்காங்க. வந்து நேரடியாக ஃபேக்ட்ரிக்கே வந்து, அதாவது எங்களுக்கு கட்டில் மெத்த வேணும், எங்கள் கல்யாணத்துக்கு, எங்கள் பொண்ணுடைய கல்யாணத்துக்கு நீங்கள் சீர்வரிசை மொத்தமாக செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு ஒரு காம்போ ஆஃபரில் கிட்டத்தட்ட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து காம்போ ஆஃபர் இருக்குது. அதே முப்பதாயிரத்துக்கு, நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு, ஐம்பதாயிரத்துக்கு, ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு, அறுபத்தஞ்சாயிரத்துக்கு, ஒரு லட்சத்துக்கு, ஒன்றரை லட்சத்துக்கு, ரெண்டு லட்சத்துக்கு, இது மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி நேரடியாக உற்பத்தி பண்ணி நேராக அவங்க வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரி பண்ணி அவங்களுடைய நன் நன்மதிப்பை பெற்று அந்த மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அது ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்கு, அது வேற விஷயம். அது இல்லாமல் நம்ம Subashini Enterprises பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். இந்த ஏரியாவில் நம்ம சுற்றுப்பட்டு மணப்பாறை மணப்பாறை பெல்ட்டு, மருங்காபுரி மனு மருங்காபுரி தாலுகா, மணப்பாறை தாலுகா, விராலிமலை, பொன்னமராவதி, துவரங்குறிச்சி, இதை சுற்றி ஒரு இந்த ஒரு கிட்டத்தட்ட நம்ம Subashini Enterprises இரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். இப்போ இதை செலவோட செலவாக இப்போ நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அது ஒரு சிறு சேமிப்புன்னு வச்சு பண்ணி வச்சீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி நம்ம Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையம் வந்து இது மாதிரி சேவிங்ஸ் திட்டத்தை உருவாக்கியிருக்கோம். சேவிங்ஸ் மாதம் மாதம் நீங்கள் சேவிங்ஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பம்பரில் இந்த குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுப்பீங்கன்னா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். அது இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் கட்டினீங்கன்னா பாஞ்சாவது மாதம் கூட கடைசியாகவும் யார் ஐநூறு பேர் ஒரு அத்தியாயத்தில் சேர்ந்தாலும் ஐநூறு பேர்த்துக்குமே நம்ம பரிசு கொடுத்துருவோம், யாருக்குமே எந்த விதமான பரிசு இல்லைன்னு சொல்லலை அப்படிங்கிறத நம்ம அறிவிச்சு சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம். சிறப்பாக செயல்பட்டு இருக்க வகையில் கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம் ஏற்கனவே வந்து பாஞ்சு மாதம் உறுப்பினர்லாம் தொடர்ந்து பணம் கட்டி பாஞ்சு மாதம் பரிசளிப்பு விழா நடத்தி நிறைவு விழா நடத்தி அவங்களுக்கு கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் மூணு ஒரு அத்தியாயத்தில் ஐநூறு பேர்னா ரெண்டாவது அத்தியாயத்தில் ஐநூறு பேர், மூணாவது அத்தியாயத்தில் ஐநூறு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நம்ம வந்து பரிசு கொடுத்துட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு நம்ம கொடுத்துட்டோம். இந்த இரநூறு பேத்துக்கு மட்டும் பெண்டிங் இருக்குது. அதாவது நம்ம ஒரு குழுக்கள் நடத்துகிறோம்னா குழுக்கள் நடத்துறது வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் வாங்கிக்கலாம். இல்லை சார் எங்கள் வீட்டில் கல்யாணம் இப்போ எங்கள் வீடு இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கோம், இன்னும் பால் காசு இல்லை, இல்லை எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து இன்னும் இப்போ தான் காது குத்து வைக்கிறேன்னு இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு நான் கட்டில் மெத்தை எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் தேவை எடுத்துக்கிறேன், அதனால் ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுறேன் சார், இல்லை மூணு மாதம் வெயிட் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் டோக்கன் நம்பரு இங்கே லிஸ்ட் எழுதி நம்ம ரெடியாக வச்சுருப்போம். நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவையோ, உங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு உங்களுக்கு தேவையானாலும் சரி, இல்லை பக்கத்து வீட்டுக்கு நீங்கள் பரிசு கொடுத்தாலும் சரி, இல்லை சீர்வரிசை செஞ்சாலும் சரி, எப்போ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் நேரடியாக வந்து ஃபேக்ட்ரிக்கு வந்து உங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இல்லை நீங்கள் யாராவது ஏஜென்ட் மூலியமாக சேர்ந்தாலும் அவங்களுக்கு நம்ம சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் கொண்டு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் பரிசு தொடர்ந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குற நிறுவனம் இல்லை, நம்மளே டேரெக்டாக ஒவ்வொரு பர்னிச்சர் நாங்கள் அறிவிச்ச பர்னிச்சர் அத்தனை பர்னிச்சர் பொருளுமே நேரடியாக இங்கே உற்பத்தி பண்ணுறது தான். அதனால் இப்போ நீங்கள் எனக்கு வந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, இந்த கட்டில் எனக்கு பிடிச்சிருக்கு சார், இதில் வந்து இந்த பூ மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு டக்குன்னு நம்ம வந்து இந்த இதில் மாவுல வீட்டில் டக்குன்னு மாவு மாவு போட்டு கோலம் போடுற மாதிரி டக்குன்னு நம்ம அப்படி பூவை மாற்றி போடுற மாதிரி இதுக்குன்னு டைம் ஆகும். அதாவது ஒரு பத்து நாள் ஆகும். அது அது மாதிரி அவங்களுடைய எண்ணப்படி அவங்களுடைய கஸ்டமைஸ் படி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும், டைம் ஆகும். அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்லிட்டு போய் நேரடியாக நான் ஃபேக்ட்ரிக்கு வந்தேன் சார், இந்த கலர் இருந்துச்சு நான் சொல்லிட்டு போனேன், அது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு கலர் மட்டும் கொஞ்சம் ஷேடு மாற்றி கொடுங்க சார் கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த ஷேடு மாற்றினா என்ன எங்களுக்கு ஃபேப்ரிக்லாம் டெல்லியிலேருந்து வருது. நான் இங்கேருந்து இப்போ ஆர்டர் போட்டேன்னா கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஃபேப்ரிக்கே அந்த ஷேடு மாறின ஃபேப்ரிக் வரும். ஏன்னா நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிற ஒரு கலராக இருக்கும், அவங்களுக்கு அந்த கலர் பிடிக்காது. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்கோம் சார், இந்த கலரில் கொஞ்சம் ஷேடை மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் ஒரு பத்து நாள் டைம் ஆகும். அதெல்லாம் நீங்கள் பொறுமையோடு இருங்க. நீங்கள் இந்த டோக்கன் உங்களுக்கு பேரில் நீங்கள் இந்த அதாவது நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு போட்டிங்கன்னா எங்கள் கம்ப்யூட்டரில் உங்கள் பேர், ஊர், அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்கள் எப்போதுமே ரெடியாக வச்சுருப்போம். உங்களுக்கு பரிசு கொடுத்துட்டோமா, பரிசு கொடுக்கலையா, அப்புறம் டீட்டெயில் எங்கிட்ட எல்லாமே இருக்குது. நீங்கள் எத்தனை மாதம் கட்டியிருக்கீங்க, எத்தனை மாதம் பெண்டிங் விட்டுருக்கீங்க, அப்படி லிஸ்ட்டில் எங்கிட்ட இருக்குது. சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து நம்பிக்கையோட தொடர்ந்து பணம் கட்டணும். இப்போ நீங்கள் இடையில வந்து தொடர்ந்து நீங்கள் கட்டாம விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பரிசுலாம் நீங்கள் வந்து உரிமையோட கேட்கறதுக்கான அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு செயலும் நாங்கள் வந்து இப்போ எப்படி சுபாஷ் என்டர்பிரைஸில் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர் நம்ம சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து உற்பத்தி பண்ணி, சரி இந்த டயத்தில் வருவாங்க, இந்த டயத்தில் வருவாங்க, இப்போ நீங்கள் ஒரு மாதம் வராட்டி அடுத்த மாதம் கண்டிப்பாக அந்த டயத்தில் வந்துருவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து அதை அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த வாரத்தில் இருபது கட்டில் கொடுக்கணும், அடுத்த வாரத்தில் இருபது கட்டில் கொடுக்கணும், இந்த மாதத்துக்குள்ளே இரநூறு டார்கெட் பண்ணி முடிக்கணும், அடுத்த மாதத்துக்குள்ளே இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்த்தை முடிச்சுட்டு அடுத்தடுத்த அத்தியாயம் அடுத்தடுத்து நிறைவுபட போகுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு அத்தியாயம் நிறைவுபட போகுது. நான் மூணு அத்தியாயம் ஆல்ரெடி நிறைவு பெற்றுச்சு, நாலாவது அத்தியாயம் நாளைக்கு முடிவு வரப்போகுது. அந்த அத்தியாயத்துக்கு நம்ம அடுத்து பரிசு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால ஏற்கனவே இருக்கிற டோக்கன் கொடுத்தவங்க, பரிசு விழுந்தவங்க அத்தனை பேருமே நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஆனாலும் கொஞ்சம் பொறுமை காத்து நீங்கள் வந்து தொடர்ந்து வாங்கிக்கலாங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இல்லை எனக்கு இந்த நான் பாஞ்சாயிரம் பணம் கட்டிருக்கேன் சார், இந்த ப எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கல்யாண சீர்வரிசை நடத்தணும், எங்கள் எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கோ இல்லை எங்கள் வீட்டு பொண்ணுக்கோ இல்லை எங்கள் அண்ணன் பொண்ணுக்கோ இல்லை தங்கச்சி பொண்ணுக்கோ சித்தப்பா பொண்ணுக்கோ யாருக்கோ அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா நான் பர்னிச்சர் ஒரு லட்சத்துக்கு பர்னிச்சர் பொருள் உங்கள் கடையில் வந்து எடுக்க போகிறேன், இந்த சீட்டில் கட்டின பாஞ்சாயிரத்தை நீங்கள் கழிச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக சந்தோஷமாக கழிச்சுக்கிறோம். நீங்கள் ஒரு லட்சத்துக்கு ப கல்யாண கல்யாண சீர்வரிசை வாங்கினீங்கன்னா இந்த உங்கள் சீட்டு டோக்கன் நம்பரில் இருக்கிற பாஞ்சாயிரத்தை கழிச்சுக்கிட்டு மீதி இருக்கிற காசுக்கு நம்ம நீங்கள் காசு கொடுத்தா போதும். அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு வந்து நான் வந்து ஒரு நாலு சீட்டு எங்கள் சொந்தக்காரன் எல்லா சீட்டும் என் என் பேரில் ஒன்று போட்டிருக்கேன், என் மகன் பேரில் ஒன்று போட்டிருக்கேன், என் தம்பி பேரில் ஒன்று போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நாலு சீட்டு ஒன்றா இருக்குது சார். இந்த நாலு சீட்டையும் வச்சு ஒரு சீட்டுக்கு பாஞ்சாயிரம் ரூபா கட்டியிருக்கோம், நாலு சீட்டுனா அறுபதாயிரம் ரூபா வருது. அந்த அறுபதாயிரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கல்யாண திருவசை தாங்க சார் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் தர்றோம். ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணி இப்போ நீங்கள் இப்போ நாளைக்கு நாளைக்கு ஒரு அத்தியாயம் முடியுதுன்னா அந்த அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகும் உங்களுடைய கல்யாண சீரு. நீங்கள் வந்து பொண்ணு பார்க்குறது வைக்கிறது அதெல்லாம் முடிச்சு நீங்கள் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடத்துவீங்க. நாளைக்கு உடனே எனக்கு நாங்கள் உடனே நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி நாங்கள் யாரும் நிர்பந்தப்படுத்தலை. நீங்கள் மூணு மாதம் கழிச்சு வாங்கலாம், நாலு மாதம் கழிச்சு வாங்கலாம், ஒரு மாதம் கழிச்சு வாங்கலாம், இல்லை நாளைக்கு அடுத்த நாளே வாங்கலாம். அதோட உங்களுக்கு விருப்பம். அதான் நீங்கள் எங்களுக்கு டைம் கொடுக்கணும். இது மாதிரி ஆப்ஷன் மாற்றி பண்ண வாங்கும்போது இல்லை இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு சோபா விழுந்துருக்கோம், எனக்கு சோபா வேணாம் சார், எனக்கு கட்டில் மெத்தை கேட்பாங்க. சரி கட்டில் மெத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், உங்கள் பேரில் ஒரு சோபா ரெடி பண்ணதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்போம். நீங்கள் என்ன கேட்பீங்க, கட்டில் மெத்தை கேட்பீங்க. அப்போனா அதுக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் ஆகும். அது மாதிரி தான் நீங்கள் இப்போ எங்கள் வீடு எங்கள் கட்டில் மெத்தை விழுந்துருக்கோம், நீங்கள் சோஃபா கேட்பீங்க, அப்போ அதுக்கு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் டைம் ஆகும். அந்த மாதிரி dressing table three table three door பீரோ விழுந்துருக்கும், அதை வேண்டாம் சார் எனக்கு வந்து சோஃபா மாற்றி கொடுங்க. அப்போனா ஒவ்வொன்றும் நீங்கள் மாற மாற ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் டைம் ஆகும். அந்த அஞ்சு நாள் பத்து நாள் ஒரு வாரம் ஒரு ஒரு மாதம் டைம் ஆகுமே ஒழிய உங்களுக்கு பொருள் என்னைக்கு இல்லைன்னு போகாது. நீங்கள் நினைச்ச பொருள், நீங்கள் சொன்ன பொருள் கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு அத்தியாயத்தில் நீங்கள் ஐநூறு பேர் சேர்ந்தால் ஐநூறு பேர்த்துக்குமே நாங்கள் பரிசு கொடுக்குறோம். ஐநூறு பேர்த்துக்கும் எங்களை பொறுத்தளவுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு அதிசாலி தான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் கட்டின ஒவ்வொரு காசுக்கும் அந்த நீங்கள் சேமிச்சு வைக்க, எதுக்கு சேமிச்சு வைக்கிறீங்க? இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் டக்குன்னு எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய பர்னிச்சர் கடையிலையோ இல்லை பெரிய மணப்பாறை, திரு இங்கே தோரங்குச்சி, இந்த பக்கம் திருச்சி, கோயம்புத்தூர்லாம் போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட முடியுமா? அது வேண்டியதில்லை. நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடி உற்பத்தி உற்பத்தி பண்ணுறோம், ரொம்ப தரமான பொருளை கொடுக்குறோம். நீங்கள் மாதம் மாதம் செலவோட செலவாக சேமித்து வச்சாலே உங்களுக்கு தேவையான, உங்கள் வீட்டுக்கு தேவையான நீங்கள் கற்பனை பண்ண அந்த பர்னிச்சர் பொருட்களை உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதை செயல்படுத்தி சீரு சிறப்போட நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம எட்டு அத்தியாயம், கிட்டத்தட்ட ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு ஐநூறு பேர் சேர்த்து கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் நம்ம உறுப்பினர் சேர்த்துருக்கோம். அடுத்து இதே இந்த ஆதரவும் இந்த நம்ம சிறப்பாக நடத்துறதுனால நம்மகிட்ட பொருள் சிறப்பாக வாங்கிட்டு போட்டுற அந்த வாடிக்கையாரெல்லாம் சொல்லி அக்கம் பக்கம் சொல்லி அவங்க தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, பெரியம்மாவுக்கு, சித்தப்பாவுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கெல்லாம் சொல்லி இன்னைக்கு ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நீங்கள் ஆரம்பிங்க சொல்லி நாங்களே கொஞ்சம் சுலபாக இருந்தாலும் அவங்க நீங்கள் பண்ணுங்க சார், நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்க, இந்த திட்டம் சிறப்பான திட்டம், இந்த மாதிரி எங்களால் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வேறு எங்கள் எங்கள் ஊர்லேயுமே கிடைக்கல, எங்கள் பக்கத்து ஊரில் கிடைக்கல, அங்கே கிடைக்கல, இங்கே கிடைக்கல, எங்கேயும் கிடைக்காத விஷயத்த நீங்கள் சிறப்பாக டியூன் பண்ணி செலிப்ரேஷன் பண்ணி ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும், மறுமலர்ச்சி உண்டாக்கணும் நீங்கள் பண்ணுறீங்க, சிறப்பாக நடக்குது சார்னு சொல்லி இப்போ ஒன்பதாயிரத்துக்கு நம்ம வந்து ஆள் சேர்த்தாச்சு. போன மாதம் நம்ம சொன்னோம், இந்த மாதம் கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான ஆள் சேர்த்தாச்சு. இந்த மாதம் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இரு இருபத்தி ரெண்டு இல்லைன்னா இருபத்தஞ்சாம் தேதி நம்ம ஒன்பதாயிரத்தி நம்ம குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் மாதம் வந்து இருபத்தஞ்சாம் தேதி குழுக்கள் நடந்துச்சுன்னா, ஆனால் ஒவ்வொரு மாதமும் அது பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி தான் குழுக்கள் நடக்கும். இந்த ஃபர்ஸ்ட் மாதம் மட்டும் இப்போ பன்னெண்டாம் தேதி நடத்த வேண்டியது இந்த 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 அஞ்சாவது இந்த எட்டாவது அத்தியாயம், அடுத்து நாலாவது அத்தியாயம் இதெல்லாம் இதெல்லாம் நடந்தவனுங்கனால இதில் ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கேப் விட்டு இந்த மாதம் நீங்கள் ஏற்கனவே நானூறு பேர் கட்டிட்டாங்க, நிறைய பேர் பணம் கட்டிட்டாங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க. அது இல்லாமல் புதுசாக ஆள் சேர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுடைய சுபாஷினி என்ற யூடியூப் சேனல் பார்க்குற நீங்களும் சரி, இந்த ஒன்பதாயிரத்தி அத்தியாயம் ஸ்டார்டிங் வந்து இந்த மாதம் மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் மாதம் குழுக்கள் நடக்கும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் பன்னெண்டாம் தேதி மாலை எட்டு மணி ஏழு மணிக்குள்ள அந்த குழுக்கள் நடத்துங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே நானூறு பேர் நானூற்றி இருபது பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் எண்பது பேர் மட்டும் தான் வேக்கண்ட் வேக்கண்ட் இருக்கு. அது நம்மளுடைய அங்கங்க இருக்கிற ஏஜென்ட்டுகள்லாம் நீங்களும் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி இன்னும் ஒரு பத்து இருபது பேரை சேர்த்து விடுங்க. அப்படி இல்லாட்டியும் சுபாஷ் என்ற யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்குறவங்க நாங்களும் உறுப்பினர் சேர்ந்துக்கிட்டோம்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சேர்ந்துக்கலாம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து எங்களோட ஜிபே நம்பரில் தொடர்ந்து பேசிட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உறுப்பினர் சேர்ந்துக்கலாம். திருச்சியில் இருந்தாலும் சரி, மதுரையில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த பக்கம் பொன்னமராவதி, இந்த பக்கம் மணப்பாறை, எங்கே இருந்தாலும் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு பரிசு விழுந்துச்சுன்னா எங்கள் வண்டி வச்சு உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அந்த மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இந்த எட்டாவது அத்தியாயத்தோட நாலாவது மாத குழுக்களுக்கு இப்போ வந்துட்டோம். நாலாவது மாத குழுக்களுக்கு என்னென்ன பரிசுங்கிறத நான் வாசிக்கிறேன். இப்போ நாலாவது மாத குழுக்களில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து five G cellphone, smart phone, அதாவது பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் ஃபோன் செல்போன் கொடுக்குறோம். அடுத்து மூணாவதாக இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து நம்ம வீட்டில் இப்போ இந்த பிள்ளைங்களாம் இருக்கும், இந்த சைக்கிள் ஒரு நல்ல சைக்கிளாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள சைக்கிள் வந்து நல்ல சைக்கிளாக ரெண்டு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்க கொடுத்து கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த நாலாவது எட்டாவது மாதத்தோட நாலாவது குழுக்களில் மொத்தம் நாலு பேரை தேர்ந்தெடுத்து நாலு விதமான பரிசை கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிற அந்த நிகழ்வுக்கு நம்ம வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் பரிசாக வந்து கேஷ் பரிசு பத்தாயிரம் ரூபா, ரெண்டாவது பரிசு வந்து செல்போன் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். மூணாவது பரிசு சைக்கிள் கொடுக்குறோம், பை சைக்கிள் கொடுக்குறோம். அடுத்து நான்காவது பரிசு பை சைக்கிள் கொடுக்குறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். இப்போ இந்த எட்டாவது அத்தியாயத்தில் இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் உறுதுணை உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யார் மூலியமா இந்த நம்ம எட்டாவது அத்தியாயம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க, அவங்க பேரெல்லாம் நான் வாசிக்கிறேன். அவங்க தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இந்த போன கிட்டத்தட்ட நம்ம போன மாதம் பார்த்தீங்கன்னா யார் யாரு கட்டாதவங்க பேர் நேம் லிஸ்ட்லாம் வாசித்தோம். கடைசி மாதம் கடைசி குழுக்களில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் கட்டிருக்காங்க, இவங்க பணம் கட்டலை, இவங்க தான் கட்டிருக்காங்க, இவங்க கட்டினா கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணி நேரமாக வாசித்தோம். அதோடைய பலன், அதோடைய இது என்னன்னா அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, பரவாயில்ல சுபாஷ் என்டர்பிரைசர் வந்து தொடர்ந்து நம்ம கட்டினா தான் நமக்குன்னு ஒரு பொருள் இருக்கும். நம்ம சும்மா ஏனோ தோணுன்னு கட்டாம விட்டா அந்த பொருள் வேற ஆளுக்கு போயிடுது அப்படிங்கிறது நேற்று போன தடவை நம்ம கொடுக்கும்போது கட்டினவங்களுக்கு மட்டும்தான் பரிசு கிடைச்சிச்சு, கட்டாதவங்களுக்கு பரிசு அவங்க டோக்கனை செலெக்ஷன் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த பரிசு போய் கிடைக்கல. அதனால நம்மளும் கட்டினா தான் நமக்கு அந்த பரிசு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தோட ஆர்வம் வந்துருச்சு. அதனால இந்த எட்டாவது மாசம் எட்டாவது அத்தியாயத்தோட நான்காம் மாச குழுக்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பேர் நம்ம உறுப்பினர் சேர்த்தோம். ஐநூறு பேர்த்த கிட்டத்தட்ட நானூ நானூற்றம்பதுக்கும் அதிகமான ஆட்கள் வந்து நமக்கு வந்து தொடர்ந்து இந்த பணம் தொடர்ந்து கட்டிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இப்போ கட்டுறாங்க, கட்டிட்டாங்க. நானூற்றம்பதுக்கும் அதிகமான ஆட்கள் பணம் வந்து சேர்ந்துருச்சு. அதனால இப்போ நான் என்ன பண்றேன்னா, இவங்க யாரு கட்டினாங்க யாரு கட்டலைங்கிற பேர் லிஸ்ட் நான் வாசிக்கல. அடுத்து ஆனால் வாசிப்போம், நா நாளைக்கு வாசிப்போம், அடுத்தடுத்த குழுக்களை வாசிப்போம். அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மா வாசிப்போங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸோட எட்டாவது அத்தியாயத்தோட இப்போ யார் யார் உறுப்பினர் சே எட்டாவது அத்தியாயத்துக்கு யார் யார் உறுப்பினர் சேர்த்தாங்க அவங்க நேம் லிஸ்ட் நான் வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சையா அகரப்பட்டி அவர் வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நம்ம நூறு பேர் சேர்த்துட்டாரு. அவர் வந்து இந்த அத்திய எட்டாவது அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மணிகண்டம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் சிறப்பான பங்களிப்பு கொடுத்திருக்காரு. இந்த எட்டாவது அத்தியாயத்துக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் நம்ம தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் சேர்த்துட்டு இருக்காரு. அவருடைய இந்த பங்களிப்புக்கு நம்முடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அருணேஷ் செல்வம் மேனிவயல், அருணேஷ் செல்வம் மேனிவயலும் கூட தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்துக்கும் ஆறாவது அடிச்சிருக்காரு. இப்போ ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் தொடர்ந்து ஆள் சேர்த்துட்டு இருக்காரு. அவருக்கும் நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பான் பெரியசாமி கல்லாமேடு, பெரியசாமி கல்லாமேடுக்கிறோம் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட நாலாவது அத்தியாயத்துல நம்மளோட பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த எட்டாவது எட்டாவது அத்தியாயத்துக்கு நாற்பது பேருக்கும் அதிகமான ஆள் சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து விஜய் இடையப்பட்டி அவரும் தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒன்பது எட்டு அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்த்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய பங்களிப்பு நம்ம ஆற்றிருக்காரு. அவர் ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்க்கிறேன்னு சொல்லி சேர்த்துட்டு இருக்காரு. அவருக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா அகரப்பட்டி, குணசீலா அகரப்பட்டிங்கிறவங்களும் ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து நமக்கு எட்டு அத்தியாயத்துக்கு சிறப்பான பங்களிப்பு, அதாவது உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு நம்முடைய கொள்கைகளை எடுத்துக்கொண்டு சொல்றதுக்கு அவங்களும் தொடர்ந்து பங்களிப்பு அளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸோட நல்வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி, கவிதா பிராம்பட்டிங்கிறவங்களும் ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து தொடர்ந்து நம்மளோட பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த எட்டாவது அத்தியாயத்திலையும் உறுப்பினர் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு அதிகமான ஆள் சேர்த்து விட்டுருக்காங்க. இந்த ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு ஆள் சேர்க்க சொல்லியிருக்கேன். அவங்களும் ஆள் உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். லட்சுமணன் சேத்துப்பட்டி, லட்சுமணன் சேத்துப்பட்டியும் தொடர்ந்து நமக்கு வந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து எட்டு அத்தியாயம் வரைக்கும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கறது சொல்லி நான் உங்களுடைய கேட்டுக்கொள்கிறேன். சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர் அவங்களும் தொடர்ந்து நமக்கு வந்து ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து ஒன்பது அத்தியாயத்து வரைக்கும் நமக்கு சிறப்பான பங்களிப்பு அளிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒன்பதாவது அத்தியாயத்திலையும் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அவங்க வந்து துரு உறுதுணை புரியணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அவங்களுக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில்குமார், எந்த ஊருமா செந்தில்குமார்?
கார்வாடியா செந்தில்குமார் கார்வாடி, அவரும் நம்ம தொடர்ந்து இந்த உறுப்பு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்ம தொடர்ந்து ஆதரவு அளிச்சிருக்காரு. அவரும் இந்த ஒன்பதாவது எட்டாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரெண்டுக்கும் அதிகமான ஆட்கள் சேர்த்துட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோமதி வெட்டுக்காடு, கோமதி வெட்டுக்காடுங்கிறவங்க கிட்டத்தட்ட பத்துக்கு அதிகமான ஆட்கள் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்ற பேசுற நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கனகராஜ் சிறுகுடி, அவரும் எட்டுக்கு அதிகமான ஆட்களை சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்மளுடைய சுபாஷ் என்ற பேசுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரும் ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட நமக்கு இந்த எட்டு அத்தியாயத்துக்கும் தொடர்ந்து ஆதரவு வச்சிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு நான் அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அவருக்கும் சுபாஷ் என்ற பேசுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த எட்டாவது அத்தியாயம் இவ்வளோ சிறப்பாக ஐநூறு பேர்த்த உறுப்பினர் சேர்த்து இவங்களை சிறப்பாக ஒன்றாவது ஒன்றாவது மாத குழுக்கள், ரெண்டாவது மாத குழுக்கள், மூணாவது மாத குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. நடத்தி முடிச்சு ஏற்கனவே என்னென்ன பரிசு அறிவிச்சோமோ அந்த பரிசெல்லாம் கொண்டு சேர்த்தாச்சு. அடுத்து நாலாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். நாலாவது மாத குழுக்களும் நம்ம வந்து இப்போ என்ன பரிசு அறிவிச்சோமோ அந்த பரிசை சிறப்பாக கொண்டு கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprises பொறுத்தளவுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, திருச்சி இருந்தாலும் சரி, மதுரை இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, இந்த பக்கம் பொன்னமராவதி எங்கே இருந்தாலும் சரி, உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் பொருள் உங்கள் வீடு தேடி வருகிறத எந்த விதமான மாற்று கருத்து இல்லைங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த எட்டாவது அத்தியாயம் நாலாவது மாத குழுக்களுக்கு இப்போ ஆறாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். மொத்தம் நாலு பேரை தேர்ந்தெடுக்க போகிறோம். நாலு பேர்த்தில் ஃபர்ஸ்ட் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவருக்கு வந்து நம்ம வந்து பத்தாயிரம் கேஷ் கேஷ் பரிசு கொடுக்க போகிறோம். ரெண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன் கொடுக்க போகிறோம். மூன்றாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டு பைசைக்கிள், நாலாவது ஒரு அதிர்ஷ்டம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு சைக்கிள் கொடுக்குறோம். ஆக மொத்தம் நாலு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். பானை எடுத்து டோக்கன் உள்ளே போடணும். ம் வாங்க பிச்சை என்ன குலுக்குங்க. செல்வம் இளையராஜா வாங்க. ம் ஆமாம், யார் பாக்கியா ஒரு ஒரு டோக்கன் எடுத்துக்கணுமா? ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்து அந்த டோ அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்த டோக்கன் நம்பர் இப்போ வந்துருச்சு. டோக்கன் நம்பர் வாசிக்கிறோம். நாலாயிரத்தி நூற்றி அஞ்சு நாற்பத்தி ஒன்று சைபர் அஞ்சுங்கிறது முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் பரிசு கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி நேமை நாங்கள் ஊர் இப்போ வாசிக்கிறோம். ஆ ஆ ஆ பேர் வந்து பேர் வந்து கோகுல் பாண்டி, ஊர் வந்து கொடும்பாளூர் சத்திரம், ஏஜென்ட் நேம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து இந்த முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எட்டாவது அத்தியாயத்தோட நான்காவது மாச குழுக்கள்ல முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க பேர் வந்து கோகுல் கோகுல் பாண்டி. பேர் வந்து கோகுல் பாண்டி, ஊர் வந்து கொடும்பாளூர் சத்திரம், ஏஜே நேம் வந்து பிச்சியா. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு வந்து நம்ம கேஷ் பரிசு வந்து நாளைக்கு காலையில வந்து நம்ம கம்பெனியில் சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன் கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க குலுக்குங்க, வாங்க இளையராஜா, செல்வம், பிச்சை நல்லா குலுக்குங்க. ம் மணி ஒரு டோக்கன் எடுத்துக்கிறோம். இரண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன், ஸ்மார்ட் போன் செல்போன் கிடைக்க போது. அந்த அதிர்ஷ்டசாலியை நாங்கள் பேர் ஊரை வாசிக்கிறோம். இப்போ டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சாம் டோக்கனை வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
கேசிகா விராலிமலை விஜயராஜன்.
ஆ ஆ ஆ பேர் வந்து கேஷிகா, ஊர் வந்து விராலிமலை, ஏஜென்ட் நேம் வந்து பிச்சியா. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்களாமா? கட்டிருக்காங்க. அவங்க வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன், ஸ்மார்ட் போன் செல்போன் வந்து பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். திருப்பி ஒருக்கா பேர் வாசிக்கிறேன். பேர் வந்து கேசிகா, ஊர் வந்து விராலிமலை, ஏஜென்ட் நேம் வந்து பிச்சியா.
கேசிகா
அவங்க இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்மார்ட் போன் செல்போன் பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன் கிடைக்கும். நாளைக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ்ல வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட நன் நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பைசைக்கிள் கொடுக்க போகிறோம். அந்த பைசைக்கிள் பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியை தே தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒருக்கா குளிக்கங்க. வாங்க வாங்க செல்வம், குளிக்குங்க. நல்லா குளிக்க விடுங்க.
குளிக்க
ஆ செல்வம் ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பா.
ஆ அவரே எடுக்க
எடுப்பா வாப்பா, அதெல்லாம் என்ன இருக்கு?
கிளப்பா ஏரியா போப்பா நீ எடுத்துக்கா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கா போ.
ம் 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 நீ அதே லைனில் தான் எடுத்திருக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாம் நம்பர் டோக்கன்.
நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு.
மதுஸ்ரீ ஆவிக்காரப்பட்டி விஜய
ஆ ஆ ஆ நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. பேர் வந்து
மதுஸ்ரீ.
மதுஸ்ரீ, ஊர் வந்து ஆவிக்காரம்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்க வந்து பணம் பணம் கட்டிருக்காங்களா?
இந்த ஆய்க்காரன்
பணம் கட்டிருக்காங்களாம்மா?
இல்லைங்க சார்.
பணம் கட்டலை. அப்போனா இவங்க பணம் கட்டலை, அதனால இவங்களுக்கு வந்து திருப்பி இன்னொரு டோக்கன் எடுக்கணும். வா செல்வம், திருப்பி இன்னொரு டோக்கன்.
பேசாம இருக்காரு, ஒரு கட்டளைன்னு சொல்றாரா?
ஐநூற்றி ரெண்டு.
கார்
ஐயய்யய்யய்ய.
டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
இங்கே தாங்க வருது,
நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணா?
ஒரே வருது.
சஸ்வந்த் வடநாடு பாண்டி ஏஜென்ட்.
ஆ ஆ ஆ ஜஸ்வந்த், அதாவது பேர் வந்து சஸ்வந்த், ஊர் வந்து வளநாடு, பாலக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற வளநாடு. ஏஜென்ட் வந்து பாண்டி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பைசலுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு சுபாஷ் இன்டர்பிரைஸோடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இப்போ எடுத்ததா நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று.
டோக்கன் நம்பர் என்ன சார்? நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
ஆ நான் நாற்பது தொண்ணூத்தி ஒன்று
நாற்பது தொண்ணூத்தி ஒண்ணு சார். நாற்பத்தி ஒண்ணு.
நாற்பது தொண்ணூத்தி ஒன்று. அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கும் பைசைக்கிள் பரிசா கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி இருக்கா குளிக்கங்க, வாங்க குளிக்கங்க.
ஆ
இளையராஜாவை டோக்கன் எடுத்துக்கோங்க. ம்
எப்படி இருந்தாலும்
ம் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு டோக்கன் நம்பர் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேர் ஊர் வாசிக்கிறோம்.
பணம் கட்டுங்க.
இல்லை பேர் சொல்லுங்கம்மா.
லதா கண் கண் தீ தீதயாளன் செல்வம் யூனியன் ஏஜென்ட்.
ஆ ம்
அது யாருடைய டோக்கன் நம்பர்னு அவர் கொடுக்கலங்க சார்.
ம்
பணம் கட்டியிருக்காரு, ஆனா யார் யார் டோக்கன் நம்பர்னு கொடுக்கல அவங்க.
இல்லை அவர் தான் பணம் போட்டிருக்காராமே.
ஆ ஆமாம்.
நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் சொல்லுங்க.
லதா
லதா. லதா ஊர் வந்து
மணிகண்டன்.
மணிகண்டா, அதாவது மட்டப்பாறைப்பட்டி.
ஆ
மட்டப்பாறைப்பட்டி இல்லை பேர் வந்து லதா, ஊர் வந்து மட்டப்பாறைப்பட்டி, ஏஜென்ட் வந்து யூனியன் ஆஃபீஸ் செல்வம். அவர் வந்து இந்த இந்த ஏஜென்ட் வந்து இப்போ இந்த உங்களுக்கு பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. நாலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டோக்கன் நம்பர் வந்து நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு, நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. பேர் வந்து லதா, ஊர் வந்து மட்டப்பாறைப்பட்டி மணிகண்டம், ஏஜென்ட் வந்து யூனியன் ஆஃபீஸ் செல்வம் அவங்களும் தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய எட்டாவது அத்தியாயத்தோட நான்காவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் நம்முடைய சோசியல் மீடியாவில் பின்தொடரக்கூடிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் எல்லாத்தையும் பின்தொடரக்கூடிய நம்ம ஃபாலோவர்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை பார்த்த அனைத்து லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சியிலேருந்து கரெக்டாக ஐம்பதாவது கிலோமீட்டரில் சிரடி சாய்பாபா கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி நம்ம வந்து ஃபேக்ட்ரி சுபாஷ் என்டர்பிரைஸ் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபேக்ட்ரி இருக்குது. இங்கே வந்து நம்ம கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான சீர்வரிசையும் நம்ம உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் கல்யாண சீர்வரிசை வாங்கினோம்னா விலை கம்மியாக வாங்கினோம்னா நேரடியாக நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்து நீங்கள் பார்த்து ஏ டு ஜெட் எல்லா பொருளும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். தேக்கு மரத்துலையும் சரி பண்ணுறோம், மகாகனி மரத்துலையும் பண்ணுறோம், லோ பட்ஜெட்லையும் பண்ணுறோம், ஹை பட்ஜெட்லையும் பண்ணுறோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கல்யாண சீர்வரிசையை நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள். நேரடியாக வந்து பார்த்து நாங்கள் எங்கள் கல்யாண சீர்வரிசையை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அது இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். பிரசவத்துக்கு ஆட்டோ இலவசம் எப்படிங்கிற மாதிரி கல்யாண சீர்வரிசைக்கு Subash enterprise free delivery Tamil Nadu ஃபுல்லாக அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். உங்கள் Subash enterprise, Trichy to Madurai bypass road, Menivayal, Kallupatti, Marungavadi என்பதை தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம். Thanks.